மாந்திரிகத்தை எட்டு திசை கட்டுருக்கும் மாந்திரிக ரகசியம் இலவச மாந்திரிக பயிற்சியில் வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயம் ஏற்கனவே நான் வந்து நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கும் எப்படி கட்டுறுக்கிறது கட்டு போகிறதுன்றது ஒரு வீ வீடியோவை போட்டிருக்கேன் ஆனால் இது ஒரு புது மாதிரியாக இருக்கும் கொஞ்சம் கொடூரமாகவும் இருக்கும் பார்த்து ப பயந்து செய்யுங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா கட்டு போடுறது வந்து ஈஸி கட்டு உடைக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் கட்டு உடைக்கிறது கஷ்டமான விஷயமா அது எப்படி கஷ்டமாகிடும் கட்டு உடைக்கிறதுன்னா என்ன நம்ம எல்பட்சம் பயத்தை எடுத்து அவங்க தலையை சுற்றி கட் பண்ணி போட்டுறது தானே அப்படி கிடையாது திருநீற்று பச்சை இலைய இலையும் அதை நல்லா உணர்த்தி நெல்லில் உணர்த்தி அதுக்கப்புறம் வந்து ஈனக்கிடாரின்னு சொல்லக்கூடிய கன்று ஈனாத பசுமாட்டினுடைய சாணத்தை அதை கொண்டு வந்து ரெண்டுத்தையும் நல்லா காய வச்சு அதை வந்து நீங்கள் தர்ப்புல் போட்டு அதை நீங்கள் எரித்து அந்த விபூதியால் நீங்கள் ஒரு கட்டு கட்டு உடைக்கிறீங்க கட்டு போடுறீங்க கட்டு உடச்சிட்டு அதை உடம்பெல்லாம் பூசி எடுத்தாக்கா யாருக்கு கட்டு உடைச்சிங்களோ அவங்க உடம்பெல்லாம் கட்டு உடைச்சதுக்கப்புறம் சொல்கிறேன் தெளிவாகவும் சொல்லிடுறேன் பொறுமையாக சொல்லிடுறேன் நல்லா கேட்டு வச்சுக்கோங்க திருநீற்று பச்சிலை ஈனக்கிடாரின்னு சொல்லக்கூடிய பசுமாட்டினுடைய சாணம் கன்று ஈனாத பசுமாட்டினுடைய சாணம் தர்புல் இது மூணுத்தையும் நல்லா காய வச்சு கொண்டு வந்து நான் போட்டிருக்கிற மாதிரி இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்துக்கு மேலே நான் வச்சுருக்கிற பொருளெல்லாம் வச்சு அவங்களுக்கு நீங்கள் கட்டு உடைச்சி அந்த கட்டு உடைச்சதுக்கப்புறம் அது கீழே இருக்கிற அந்த விபூதியை எடுத்து உடம்பெல்லாம் பூசி எடுத்தீங்கனாக்கா உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய தீராத ரணம் தீராத வலி தீராத நோய் தீராத வியாதி தீராத பிணி பீடைகள் எல்லாமே விலைக்கு போயிட்டு அவங்க பரிசுத்தம் ஆகிடுவாங்க அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த கட்டு இந்த கட்டு வந்து கட்டு உடைக்கிறதுக்கு ஒன்று போட்டு கொடுங்க நல்லா சிம்பிளாக இருக்கணும் ஆனால் பலன் நல்லா இருக்கணும் நிறைய இருக்கணுன்றது வந்து உங்களுடைய கேள்வி அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன் இதே பச்சை திருநிற்று பச்சைல இல்லாமல் பசுமாட்டினுடைய சாணம் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து தர்ப்புல் இல்லாமல் இன்னொரு கொடூரமான கட்டு உடைக்கிற வேலை இருக்குது ஆனால் அது ஆளையே வந்து தலைகிழாக மாற்றக்கூடிய கட்டு அது மொத்தம் இது எட்டு கட்டு இருக்குது எட்டு கட்டு போடுறது இருக்குது எட்டு கட்டு வந்து உடைக்கிறது இருக்குது அதனால வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னான்னு பார்த்தீங்களானாக்கா கட்டு போடுறதுன்றது வந்து எல்லோருமே வந்து ஒவ்வொரு தெய்வத்தை சித்தி பண்ணி அந்த கட்டு போடுவாங்க ஒவ்வொரு தெய்வங்களை வச்சுக்கிட்டு அவங்க கட்டு போடுவாங்க ஒவ்வொரு மந்திரத்தை பிரயோகம் பண்ணி அவங்க கட்டுப்படுவாங்க ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க அவங்க அவங்களுடைய குல தெய்வமோ இல்லைனாக்கா அவன் வணங்கி கிட்டிருக்கிற தெய்வத்தை வச்சு அவங்க கட்டு போட்டுருவாங்க அந்த கட்டை வந்து எல்லாம் கட்டி நம்மளால் உடச்சிட முடியுமா முடியாது யாராலேயும் முடியாது அந்த மாதிரி அவங்க போட்டு கட்டை உடைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த சக்தி இருக்கணும்னு கேட்டிங்களேன்னாக்கா நமக்கு வந்து பஞ்சாய்சாரத்தினுடைய உதவி தேவையில்லை ஆறு ஆறு முகம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய முருகப்பெருமானுடைய முழுமையான பலன் பெற்றிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா காளியினுடைய முழுமையான பலம் பெற்று இருந்தாக்கா எல்லா கட்டையும் உடைக்கலாம் அதுனால் அது காளி பகவானுக்கும் முருகனுக்குமா காளி தேவிக்குமா மட்டும் அவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்குதுங்கிட்டால் இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சம்ஹாரம் பண்ணது யாரோ சம்ஹாரம் யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து கட்டு அறுக்கக்கூடியது கட்டை வந்து உடைக்கக்கூடியது கட்டை வந்து நாசம் பண்ணக்கூடிய சக்தி அவங்களுக்கு தான் இருக்குது நம்மளுடைய மகா என்ன சொல்வாங்களே சிவன் சிவன் மகாதேவனுடைய மார்பு மேலே காலை வைத்து மெரித்து நின்று நின்ற காளி ஆங்காரமாக நின்ற காளியினுடைய மந்திரம் தெரிஞ்சு மந்தி அவங்களுடைய முழுமையான உபாசனை எடுத்தவங்களுக்கு வந்து இது சாத்தியமே கண்டிப்பாக முடியும் இந்த வேலையெல்லாம் காளியினுடைய மந்திரங்கள் தெரிஞ்சு அதை தினம் தினமாக பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது ஈஸி தான் ஆறுமுகனுடைய மந்திரங்களை உச்சாரம் பண்ணிக்கிட்டு தினம் தினம்னமோ அவருடைய ஆறு கோணங்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்வு கோணத்துக்கு கட்டத்துங்களை போட்டு தின தினமும் மாட்டவங்களுக்கு இது சாத்தியமே மற்றவங்களுக்கெல்லாம் அது முடியவே முடியாதா முடியும் ஆனால் என்னென்னு கேட்டிங்கனாக்கா கட்டு அறுபடுறதுக்கும் சில நாட்கள் இருக்குது கட்டு போகிறதுக்கும் சில நாட்கள் இருக்குது கட்டுக்கொடியை வச்சு கட்டு போட்டுடலாம் ஆனால் கட்டு அறுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா மயான சாம்பலில் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் எப்படி வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா சனிக்கிழமை இறந்து இந்த கோழியை கொண்டு போயிட்டு அவங்களை கட் பண்ணி போடுறாங்க பாருங்கள் அந்த சாம்பல் எரிச்சுன்னு சாம்பல் வேணாது திருச்சினோட சாம்பல் எடுத்து நான் சொல்கிறேன் இந்த சக்கரத்தை போட்டுட்டு இந்த சக்கரத்து மேலே நான் வச்சுருக்குற இந்த மாதிரி அந்த பொருளெல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா அந்த பொருளையெல்லாம் கரெக்டாக நீங்கள் வச்சு அது வந்து கட்டு வந்து எப்படி பண்ணணும் கேட்டிங்களாக்கா அவங்கள வந்து தெற்கு முகமாக பார்த்து உக்கார வைக்கணும் கிழக்கு முகமாக மேற்கு முகமாக வடக்கு முகமா இல்லாமல் தெற்கு முகமாக பார்த்து உக்கார வச்சிங்களாக்கா எதுக்காக தெற்கு முகமாக பார்த்து நீங்கள் உக்கார வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இறந்தவங்களை வந்து வடக்கு முகமாக பார்க்குற மாதிரி புதைக்கிறாங்க நீங்கள் அவங்க முகத்தை பார்க்குற மாதிரி நீங்கள் தெற்கு முகமாக பார்த்து உக்காந்தாக்கா அது கட்டு அறுபறத்துக்கு உண்டான விஷயம் இருக்குது கட்டு போடுறதுன்னு கேட்டீங்கன்னா கிழக்கு முகமாக உக்காந்துக்கிட்டு தான் நீங்கள் கட்டுக்கு போ கட்டு போடணும் அவங்களுக்கு அதாவது எப்படி கட்டு போடுறதுன்னு கேட்டீங்கன்னா கிழக்கு முகமாக நீங்கள் உக்காராதீங்க நீங்கள் வந்து தெற்கு முகமாக உக்காந்துக்கிட்டு வடக்கு முகமாக பாருங்க அவங்கள உக்கார வைக்கிறவங்கள மட்டும் என்ன பண்ணினாக்கா மேற்கு முகமாக மேற்கு முகமாக உக்கார வச்சு கிழக்கு முகமாக அவங்கள பார்க்க வச்சுட்டு நீங்கள் கட்டு போடலாம் கட்டு அறுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் வடக்கு முகமாக உக்காரலாம் கிழக்கு முகமாக உக்காரலாம் மேற்கு முகமாக உக்காரலாம் ஆனால் தெற்கு முகமாக யார் வந்து நீங்கள் கட்டு அறுக்குறீங்களோ அவங்கள உட்கார வச்சு நீங்கள் கட்டு அறுத்து போடுங்க கரெக்டாக நீங்கள் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த கட்டு அறுக்கிற ரகசியத்தை பொறுத்த வரைக்கும் இதே கட்டு அறுத்து அப்படியே நீங்கள் பிரயோகம் பண்ணீங்கன்னாக்கா மாந்திரிகத்தில் மிகப்பெரிய ஒரு சூட்சி மரக சீட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எப்படி சூட்ச்சி மரக சீட்டு இதில் வந்து கட்டுறதுல வந்து இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக இருக்குது நான் சொன்ன மாதிரி சனிக்கிழமை இறந்தவன் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா சனிக்கிழமை அன்றைக்கி வந்து கோழியோடு அதான் கோழியை கொண்டு போய்ட்டு சனிக்கிழமை சனி போனால் தனியாக போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதனால் அந்த சாம்பலை எடுத்து நீங்கள் கட்டு அறுக்கிற ஒரு விஷயம் இருக்குது அந்த கட்டு அறுத்துட்டு எல்லாமே செய்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சாம்பல் மொத்தமாக என்ன பண்ணணும் கேட்டிங்களாக்கா அதாவது இந்த சக்கரத்தை போட்டுட்டீங்க மயான சாம்பலால் எரிச்சி சனிக்கிழமை இறந்து கோழியோடு கொண்டு போட்டு எரித்தாங்க இல்லையா அந்த சாம்பலை எடுத்து அந்த சாம்பலை நீங்கள் கொண்டு வந்து கொண்டு வரும்போது நீங்கள் வெறும் கையில் கூட அதை எடுத்துக்கலாம் அந்த அந்த விபூதியை மயானத்தில் வந்து எரியப்பட்ட அந்த சவத்தினுடைய விபூதியை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம் ஆனால் இந்த கட்டு போட்டு நீங்கள் அதை கொண்டு போயிட்டு நான் சொல்கிற இடத்துல நீங்கள் பிரயோகம் பண்ணணும் கேட்டீங்கன்னா உங்கள் கை படக்கூடாது உங்கள் கை பட்டாக்கா அது ஏகப்பட்ட சிக்கலை கொடுத்து இருக்கு அதை கேட்டீங்கன்னாக்கா சனி போனால் தனியாக போவன் சொல்லிக்கிறாங்க இல்லையா இந்த கட்டு உடைச்சதுக்கப்புறம் அந்த ஆத்மா மொத்தமே வந்து ஆக்ரோஷமாக ஆகிடும் அந்த ஆக்ரோஷமானதுக்கும் யார் கைப்படுதோ யார் கால்படுதோ தான் தாக்க ஆரம்பிக்கும் கொடூரமாக சாவாங்க புரியுதுங்களா மாரணத்துக்கு விட அதிகமான வேலை இந்த வேலையெல்லாம் நீங்கள் கேட்குறது வந்து வேலை வந்து சின்னதாக இருக்கணும் பலன் பெருசாக இருக்கணும் நிறைய பேருடைய ஆசையை வந்து எளிமையான முறையில் தான் வாழ்க்கையில் எல்லாமே வந்து பெரிய லெவலில் வெற்றி பண்ண ஆசைப்படுறாங்க சரி தப்பு இல்லை அவங்க கேட்குறது கேட்குறது நம்ம செய்ய வேண்டியது நம்மளுக்கு கடமை சரி செஞ்சு கொடுக்குறேன் இது பார்த்துக்குங்க இப்போது மயான சம்பளம் நான் போட்டிருக்கிற சக்கரத்தை நீங்கள் போடுறீங்க போட்டுட்டிங்களா போட்டு முடித்தோடனே என்ன பண்ணீங்க அவங்கள வந்து தெற்கு முகமாக பார்த்த மாதிரி உக்கார வச்சிட்டிங்க உக்கார வச்சுட்டு இந்த முட்டையில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க எனக்கு கட்டு போட்டுட்டாங்க எனக்கு வந்து வாய் கட்டு போட்டுட்டாங்க எனக்கு வந்து தொழிலில் வந்து நடமாட முடியாத கட்டு போட்டாங்க அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா என்னால் ஒரு அடியை கூட எடுத்து வைக்க முடியல என்னால் கழுத்து திருப்ப முடியல என்னால் வேலை செய்ய முடியல குளிஞ்சால் நிம்மற முடியல நிமிதாக உக்கார முடியல இவ்வளோ பெரிய சிக்கலெல்லாம் இருக்குது அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு மூதியவே அடிக்குது வேலையில் போனோம்னாக்கா சம்பாதிக்கணும் எண்ணமே இல்லை ஏன்னா படுத்துக்கலாம் போல இருக்குது தலை சுற்றுது முதுகு தண்டு வலிக்குது கை கால் வலியெல்லாம் வலிக்குது மூட்டு மூட்டுக்கு வலிக்குது பூட்டு பூட்டு வலிக்குதுன்னு சொல்கிறாங்களா இவங்களுக்கு நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டு முட்டை பதினாறு ஏழுமிச்சு மடம் இருபத்தி ஏழு மழை வச்சு நீங்கள் கட் பண்ணணும் அது உங்களுடைய வசதியை பொறுத்துது ஏன்னா சிம்பிளாக நீங்கள் கேட்டதுனால உங்களை நான் சொல்லியிருக்கிறேன் அதில் வந்து முதல்ல நான் சொன்ன மாதிரி ஏன்னா கடைய சாம்பல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா திருநெட்டு பச்சல் அதுக்கப்புறம் தர்ப்பு இதெல்லாம் வச்சு நீங்கள் போட்டிங்கனாக்கா கட்டை உடைச்சிட்டு நீங்கள் வந்து பிணிப்பீடையிலேருந்து விலகி நிற்கிறதுக்காகவும் சனிக்கிழமை இறந்தவங்களுடைய சாம்பலை கொண்டு வந்து நீங்கள் சக்கரம் போட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து சக்கரம் போட்டு செய்திங்கனாக்கா உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் கட்டு உடைச்சிட்டு கட்டு அறுபட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அதே சாம்பலை கொண்டு போயிட்டு உங்களுக்கு யார் செஞ்சுருப்பாங்கன்ற உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து இவங்க தான் செய்துட்டாங்கன்றது ஊர்ஜிதமாக இதமாக தான் போகணும் தெரியாமல் எடுத்துன்னு போயிட்டு அவங்க வீட்டு வாசலெலாம் போட்டுக்கிட்டு தொலை போகிறீங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அதை தாண்டுறவங்களாம் நாசமாக போவாங்க அதை நீங்கள் யார் பேர் செய்துட்டு நீங்கள் போடுறீங்களோ அந்த குடும்பத்தில் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஏகப்பட்ட சிக்கல் ஏற்பட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து கேட்டீங்கன்னா ரத்த காயமோ ரணகாயமோ சண்டையும் பிரச்சனையும் அந்த குடும்பமே நிமித்த அளவுக்கா இதுக்காண்டி கொஞ்சம் கொண்டு போய் அந்த வீட்டு உள்ளே கொண்டு ஒரு சின்ன இதில் கொண்டு போய் வீட்டு உள்ள போட்டுட்டிங்கன்னாக்கா அந்த குடும்பமே வந்து நாசமாக போகும் அந்த குடும்பத்தில் வந்து புல்லு புல் பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு வந்து ஆடு மாடு கோழியாக இருந்தாலுமே அடிக்கடிக்கு நோய் வாய்ப்பட்டு மரணம் அடையும் இது மாரணத்தை விட அதிகமான வேலை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிங்க பல முறை யோசிச்சுட்டு செய்யுங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு எப்பவுமே கேட்டிங்கனாக்கா எதிரி இருக்கிறான் தொல்லை பண்ணுறாங்க மனசு கஷ்டமாக தான் இருக்குது அதுக்காக வந்து இதை செய்யும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யுங்க கொஞ்சமாக நம்மளுக்கு மனிதாபிமானத்தோடு செய்யணும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கேட்டுருக்கிறது எப்படி சின்ன வேலை பெரிய பலன் பெரிய பலன்கிறத வந்து என்றைக்குமே வந்து உழைக்காமல் கிடைக்கிறது எதுவுமே நம்மளுக்கு நிலைக்கு போகிறது இல்லை அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்குது கோபத்தை குறைச்சாவே நம்ம வாழ்க்கையில் வந்து நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அந்த மாதிரி இருக்குது அதனால் நீங்கள் என்ன சரிங்க கேட்டிங்களாக்கா இந்த சக்கரத்தை போடுங்க இந்த சக்கரத்தை போட்டுட்டு நீங்கள் இந்த கட்டு அறுபட்டு எனக்கு இந்த கட்டு போட்டாங்க இல்லையா இந்த கட்டு போட்டவன் வந்து இதே துன்பத்தை அனுபவிக்கணும் இதை விட பத்து மடங்கு அனுபவிக்கணும் அவன் இப்படி ஆயிடணும் அப்படி உங்களுடைய அடி மனசில் இருக்கக்கூடிய வேதனையும் வழியும் அறிஞ்சு நீங்கள் அந்த மயான சாம்பலை பிரயோகப்படுத்தலாம் அந்த மயான சாம்பலை நீங்கள் பிரயோகப்படுத்துகிறதா இருந்தால் பிரயோகம் பண்ணும்போது வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா உங்கள் கைக்கு எதுவுமே தேவையில்ல அப்படியே அள்ளிக்கலாம் அது வந்து விபூதி அது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அது ஒரு விபூதி மாதிரி தான் அது நெச்சியில் கூட வைக்கலாம் ஏன்னு கேட்டிங்களா குறி சொல்கிறதுக்கு நான் ரொம்ப அது இன்னொரு சப்ஜெக்ட்லாம் போகிறேன் குறி சொல்கிறதுக்கு மயான சாம்பலை வந்து எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்க கேட்டிங்கன்னாக்கா இதை செய்யுங்க இதை செய்துட்டு இதை வந்து கையில் படாமல் பிளாஸ்டிக் கவரை கை க்ளோஸை போட்டுக்கிட்டு இந்த விபதியை கொஞ்சம் போய் கொண்டு போய் போடுங்க ஏன்னு கேட்டிங்களனாக்கா நான் சொல்கிறவங்களுக்கு எதிரிகளை வந்து நீங்கள் மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்குதோ அவங்க மனப்பக்கம் எப்படி இருக்குதுன்னு தெரியல ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவ்வளோ துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சு உங்களுக்கு எங்கே தான் மனப்பக்கம் வரும் போகுது அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க சரிங்க இதை போட்டு செய்துக்குங்க எட்டு முட்டையிலையும் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடுறேன் எட்டு முட்டையிலையுமே வந்து ஆண் உருவம் பெண் உருவம் புரியுதுங்களா குழந்தைங்களோட உருவத்தை மட்டும் வரக்கூடாது அவங்களோட பேரை மட்டும் எழுதக்கூடாது அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஒரு வயசுலேருந்து ஒன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களை வந்து ஒன்பது வயசு இருந்து பத்தாவது வயசை தொட்டு இருந்தால் தான் அவங்களோட பேரை எழுதணும் ஏன்னு கேட்டிங்களனாக்கா அது வரைக்கும் சரி பார்க்க போனால் பனிரெண்டு வயசுக்குமே வயசு வரைக்கும் தொடக்கூடாது இருந்தாலும் நமக்கு முன்னோர்கள் சொல்லிக்கிறது வந்து கருவா வயசில் இருக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி ஒன்பது வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி பாவம் அறியாதது இந்த காலத்தில் அஞ்சு வயசுல அசிங்கமான வார்த்தை பேசுதுங்க இதுங்களை எது பார்க்குறதுன்னு நம்மளுக்கு தெரியல ஏன்னா என்னால் முன்னோர்கள் சொன்ன வார்த்தை அதை நம்ம உதறி தள்ள முடியாது உதாசனப்படுத்த முடியாது அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களான்னாக்கா இதை நீங்கள் செய்யுங்க இதை நீங்கள் செய்து அதை என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா எட்டு முட்டையிலையுமே வந்து எட்டு ஆண் உருவம் பெண் உருவம் நீங்கள் மட்டும் வேறு உருவத்தை வரைச்சி வச்சுக்கிறீங்க எங்களை மட்டும் ஆண் பெண் உருவத்தை வரைச்சிக்கணும் அப்படி கிடையாது நான் உங்களுக்கு போட்டு தான் காட்டுறேனே தவிர இந்த சக்கரமாகப்பட்டது நான் எப்போவுமே கேட்டிங்களா நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்புன்னு சொல்லக்கூடிய ஐந்து நிறு ஐந்து வகையான சக்கரத்தை எப்பவுமே நான் போட்டு வச்சுக்கிட்டே தான் இருப்பேன் தினத்தனமோ போட்டு வச்சுக்கிட்டு இருப்பேன் தின தினமும் நான் ஐம்பது முட்டை அறுபது முட்டை எழுபது முட்டை வந்தானே போட்டு வச்சுருவேன் க கேட்ட செய்கிறதுக்கு நீங்கள் செய்கிறது வந்து ஆண் உருவம் பெண் உருவத்தை மட்டும் நீங்கள் வரைஞ்சிக்கங்க அந்த முட்டையில் அது வரைஞ்சி காட்டணுன்றதில் நீங்களே வரைஞ்சிக்கிங்க தாராளமாக எப்படி வரையணுன்றதை சொல்லிடுறேன் இது பாருங்கள் இது பெண் உருவமாக எடுத்துக்கோங்க இது பெண் உருவம் இதுக்கு மீசை போட்டிங்கள்லாம் ஆண் உருவம் புரியுதுங்களா இதை நீங்கள் போட்டு தாராளமாக செய்யலாம் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க செஞ்சு முடிச்சிட்டு என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னா எட்டு முட்டிலையும் அவங்க பே அவங்களுடைய உருவத்தை வரைஞ்சிட்டு பின்பக்கமாக அவங்களுடைய பேரை எழுதிட்டு நசி மசி இதை மட்டும் எதுங்க நசி பிரின்னு போட்டுறாதீங்க நசி மசின்னு மட்டும் போடுங்க புரியுதுங்களா ஏன்னு கேட்டிங்கனாக்கா நசி பிரின்றது வந்து பிரிக்கிறதுக்காக போகிறது நசி மசின்ற எழுத்தை மட்டும் பின்பக்கமாக எழுதிக்குங்க அதுக்கப்புறம் அது போட்டுட்டு என்ன பண்ணுங்க எலுமிச்சம் வந்து பதினாறுலேருந்து இருபத்தி ஏழு லட்சம் பழத்தையும் எடுத்துக்குங்க பதினாறு ஏழு பழம் அல்லது வந்து இருபத்தி ஏழு ஏழு பழத்தை இதை நீங்கள் எடுத்து அந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணி கேட்டிங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய பேர் எழுதி அதில் வந்து எலுமிச்சம் பழத்தில் வந்து பொம்மை எரிய வேண்டிய எழுத வேண்டிய அவசியமே கிடையாது அதில் முக்கோணத்தை மட்டும் போட்டு முக்கோணத்துக்கு நடுவில் வந்து சீன்ற எழுத்த போடுங்க அதை இப்போ உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன் நான் என்று அதாவது கேட்டிங்கனாக்கா முக்கோணத்தை போட்டு நடுவில் சீ போட்டு மூணு பக்கமாக சோளத்தை போட்டு அந்த சோளத்துக்கு நடுவில் வந்து எண்ணுக்கள்லாம் வருது எண்ணுக்கள்லாம் போட்டு எழுதுறதெல்லாம் இன்னொரு மாந்திரிகத்திலாம் அவங்களுக்கு தனியாக போட்டு காட்டுறேன் அதான் கேட்டிங்கன்னாக்கா சிவனுடைய அச்சாரத்துக்குன்னு சில எழுத்துக்கள் இருக்குது நான்கு பனிரெண்டு பதினொன்று ஒன்பது இப்படின்ற எழுத்துக்கள் எல்லாம் பதினஞ்சு அப்படின்ற எழுத்துக்கள் எல்லாம் இருக்குது அந்த எண்ணுக்கள் எல்லாம் வந்து சேர்த்து போட்டு எழுத்துக்கள் எல்லாம் வந்து போட்டு போகணும்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு பதிவு போகிறதுக்கு இங்கே பா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருபது முப்பது நிமிஷத்துக்கிட்ட போயிடுது இந்த மாந்திரிகத்தில் எப்படி அதை கற்றுக்கணுன்றது அது எண்ணுக்கள் போட்டு காட்டணும்னு கேட்டிங்கன்னாக்கா முக்கால் மணி நேரத்துக்கு மேலே போய்டும் நீங்கள் பார்க்க மாட்டிங்க அதெல்லாம் அது வந்து தனி மாதிரியாக சின்னதாக ஒரு எட்டு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வர மாதிரி வந்து அந்த எண்ணுக்கள் எல்லாம் எப்படி போகிறது உங்களுக்கு நான் தெளிவாக போட்டுக்கிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கரு மாந்திரிகம் உரு மாந்திரிகம் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா தகுடு தாயத்து எண்ணுக்கள் அதுக்கப்புறம் கேட்டிங்களா அச்சாரங்கள் இது எல்லாமே கலந்து இதிலிருந்து நீங்கள் போட்டு செய்து ஜெயிக்கிறதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு நான் பொறுமையாக நான் போட்டு காட்டுறேன் சரிங்களா இப்போ இந்த பதி இந்த பதிவுக்கு போவோம் இப்போ பாருங்கள் பதினாறு எலுமிச்சி மாதம் இருபத்தி ஏழு நிமிஷம் மாதம் ஒருத்தருக்கு கட்டு உடைக்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேன் அந்த பதினாறு எலுமிச்சி மாதம் இருபத்தி ஏழு நிமிஷம் மாதிரி உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுருக்குது பதினாறு வச்சுருப்பேன் மிச்சம் மாதம் வச்சுருப்பேன் அது மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க இந்த சக்கரத்தை போட்டு அதில் வந்து முக்கோணத்தை போட்டு முக்கோணத்துக்கு நடுவில் வந்து சி என்ற எழுத்தை போட்டு மூணு பக்கமும் சூளத்தை போட்டு அந்த சூளத்துக்கு பின்பக்கமாக வந்து இதில் முட்டில் எப்படி எழுதுனீங்களோ அதே மாதிரி பேரை வந்து அதுலேயும் எழுதிடுங்க சரிங்களா அதே மாதிரி பேர் அதில் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களா அதாவது யார் பேரை எழுதுகிறீங்க இவங்களை வந்து தொல்லை கொடுத்தவங்களுடைய பேரை நீங்கள் எழுதிக்கிறீங்க ஆனால் இவங்களுடைய தலையை சுற்றி என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களாக்கா உச்சந்தலையில் ஒன்று அதுக்கப்புறம் காது கிட்ட ஒன்று நெத்தியில் ஒன்று அதுக்கப்புறம் கழுத்தாண்ட ஒன்று அதை அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா இந்த புஜம் அதை கேட்டிங்கன்னா ஷோல்டர் இந்த ஷோல்டரில் ஒன்று இந்த ஷோல்டரில் ஒன்று நெஞ்சிக்குழி ஒன்று தொப்புள் ஒன்று அதுக்கப்புறம் தொட ஒன்று அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களா மர்மஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல அந்த இடத்துலலாம் ஒரு ஆணுக்கு பெண் வந்து எப்படி கட் பண்ண முடியும் ஒரு பெண்ணுக்கு ஆண் எப்படி கட் பண்ண முடியும்னாக்கா ஒரு கட்டுறத்துக்காக வராங்கன்னா ஆணுக்கு ஆண் செய்கிறது தப்பு கிடையாது உங்கள் வீட்டில் யாருன்னா பெண் பிள்ளைகள் பெண்கள் இருந்தாங்கனாக்கா அந்த மாதிரி அவங்களுக்கு செய்ய சொல்லுங்கள் ஆண் வந்து ஆண்களுக்கு அறுத்து விடுங்க அதான் கேட்டிங்களாக்கா காமம் குரோதம் விரோதம் இது எதுவும் இல்லாமல் இருக்கிறதா இருந்தாக்கா நம்மளுடைய கண் வந்து ஞான கண்ணாகவே இருக்கும் இல்லைன்னு கேட்டிங்கன்னா காமம் குரோதம் விரோதமெல்லாம் இருந்தாக்கா அதனுடைய பார்வை அதனுடைய இது வேறு மாதிரி இருக்கும் பெண் பெண்ணுக்கு செய்ய சொல்லுங்கள் ஆணு ஆணுக்கு செய்ய சொல்லுங்கள் அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான் அது கட் பண்ணிட்டு நம்மனா முட்டியில் தொடையில் அதுக்கப்புறம் கேட்டிங்களன்னாக்கா நம்மளுடைய கால் ரெண்டு காலையுமே வந்து ரெண்டு காலையும் வச்சு கீழே பாதத்துக்கெட்டு வச்சு ஒன்று கட் பண்ணிவிட்டு கழுத்து அதான் உச்சின் தலையில் ஃபர்ஸ்ட் கட் பண்ணிட்டீங்க மறுபடியும் என்ன பண்ணிங்கன்னா முதுகு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கழுத்துக்கு மேலே கழுத்து அதுக்கப்புறம் நம்மளுடைய முதுகு தண்டு இருக்குது பார்த்தீங்களா அங்கே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஆறு எலுமிச்சு பழைய தண்ணீங்கன்னா இருக்க பின் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு அதாவது கேட்டிங்கன்னாக்கா நம்மளுடைய பின்பக்கம்னா புரிஞ்சுக்கங்க கொஞ்சம் அதையும் விளையாட சொல்ல ஏன்னு கேட்டாக்கா கொச்சமாக பேசிவிட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தைகள் நம்மளுக்கு வரும் அதனால் என்ன பண்ணா பின்பக்கமாக வச்சு கட் பண்ணிவிட்டு இது எல்லாமே சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களாக்கா அவன் முதல்ல அவங்க தலையை சுற்றி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை கட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும் சுற்றினே கட் பண்ணக்கூடாது புரியுதுங்களா அது கட் பண்ணிட்டீங்க முட்டையை வந்து என்ன பண்ணிங்க எட்டு முறை எட்டு முறை ஒவ்வொருத்தருடைய தலையுமே சுற்றி ஒரு மண் பாத்திரத்தில் அந்த மண் பாத்திரத்தில் வந்து அதான் கேட்டிங்களாக்கா நீங்கள் திருநீற்று பச்சில பசுமாட்டு சாணம் தர்ப்புல் இதெல்லாம் செஞ்சுருந்திங்களா அது ஒரு மண் பாத்திரத்திலாம் கொண்டு வரீங்க அது சாணக்க மாதிரி இருக்கட்டும் இதை இந்த மாதிரி கூட வச்சுங்களேன் இந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க இதில் வந்து நீங்கள் முட்டையை சுற்றியில் வைக்கிறீங்க கற்பூரத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கோங்க அவங்களுடைய காலடி மண் எடுத்துக்குங்க அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அவங்களுடைய காலடி மண் கற்பூரம் வெண்கடுகு சாம்பிராணி இருக்கங்குச்சி எட்டி குச்சி அதான் கேட்டிங்கனாக்கா இந்த நூற்றி எட்டு பொருள் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே யாகம் வளர்க்குறதுக்கோ இல்லை வீட்டுக்குள்ளே வந்து ஏன்னா துஷ்ட ஆத்மாக்கள் அந்த வளர்க்குறதுக்கு நம்ம ஐருங்கெலாம் வந்து நம்ம ஏதோ வீட்டுக்குள்ளே வந்து இது இது போடுவாங்க இல்லையா அந்த மாதிரி இருக்கிறதுல போயிட்டு அங்கே வாங்கினீங்கன்னா எல்லாமே கிடச்சிடும் அதில் அது வந்து கேட்டிங்கன்னா ஒரு இரநூறுபா முந்நூறுபா தான் இருக்கும் அது நீங்கள் அதில் வந்து இந்த பொருளை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும் அதாவது வெண்கடுகு சாம்பிராணி அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா எட்டி குச்சி குச்சி இந்த குச்சி எடுத்து மொத்தமாக சேர்த்து இந்த இடத்துலையே போட்டு அது மேலே வச்சு எரிக்கலாம் செய்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் தான் இருக்குது அது உங்களுடைய விருப்பம் ஏன்னு கேட்டிங்கனாக்கா மயான சாம்பல் எடுத்துட்டேன் அதை வீட்டுக்குள்ளே போய் சக்கரம் போட முடியுமா கட்டு அறுக்கிறதுக்கு நீங்கள் விபூதியால் செய்யப்பட்டது அதை கேட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஈன கடறி சாம்பலெலாம் வச்சிங்களா வீட்டுக்குள்ளே சக்கரம் போடலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா முச்சந்தி வழி அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஏதாச்சும் ஒரு வந்து மயானம் அப்படி அப்படில்லன்னு கேட்டிங்கனாக்கா ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரி ஆறு குளம் இந்த மாதிரி இடத்துங்களில் போயிட்டு இந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் அதாவது தவறான வேலையை செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து கெட்ட நேரம் வந்தால் முடிவும் கெட்டது கெட்டதாக தான் நடந்துக்கிட்டே வரும் அதனால் வந்து தவறான வேலை செய்யணும் முடிவு பண்ணிட்டீங்களா இதை வீட்டிலேருந்து சாம்பலை கொண்டு போய் போட்டுறாதீங்க நிறைய சிக்கல் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அழிவை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் தூரமாக போயிட்டு செய்துட்டு அந்த சாம்பலே வந்து இந்த முட்டை அந்த கற்பூரம் அந்த வெண்கடுகு சாம்பிராணி எட்டி குச்சி அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா எருக்கங்குச்சி இது எல்லாத்தையும் போட்டு அவங்களுக்கு தலையை சுற்றி கீழே அந்த மண் பாத்திரத்தில் வச்சு எரிங்க எரிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சாம்பலை கைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்களாக்கா ஒரு இதில் எடுத்துகிட்டு போயிடுங்க என்ன அதில் அந்த பிளாஸ்டிக் கவரெலாம் கையில் போட்டுக்கிட்டு போயிட்டு உங்கள் மேலே படாத மாதிரி நீங்கள் தெளிச்சுட்டு வாங்க அப்படி உங்கள் மேலே பட்டுன்ற ஒரு டவுட் இருந்தால் கூட பசுமாட்டினுடைய கோமியமோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் தண்ணி தான் உங்களுக்கு வந்து நிவர்த்தி கொடுக்கும் வீணா நீங்கள் வேறு எதனா போய்ட்டு போட்டு போய் நான் அந்த துணியெல்லாம் கட்டி போட்டு எரிச்சிட்டேன் அப்படி கிடையாது இது சாம்பல்ன்றது வந்து தூசை விட சின்னதாக இருக்கும் சின்னதாக உங்கள் காலில் பட்டுன்னு போனால் கூட உங்களுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நிறைய கேட்குறது மொத்தமே ஆபத்து விளைவிக்கும் பெரிய பெரிய விஷயத்துங்களவே கேட்குறீங்க நான் ஒரு யோசனை பண்ணி வைக்கிறேன் இது நீங்கள் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதுக்குள்ளலாம் நீங்கள் ஒன்று கேட்கும்போது சரி இவங்களே விருப்பப்படும் போது அதை போடாமல் நினைக்கணுன்றதுக்காக தான் நான் போட்டு கொடுத்துட்றோம் உங்களுக்கு அந்த மாதிரி போட்டு செய்யுங்க செய்து முடிச்சதுக்கு அப்புறமா கொண்டு போயிட்டு நீங்கள் அவங்க போகிற பாதியில் போடுங்க சரி அவங்க போடுற பாதையில் நாங்கள் போடுறோம் சாமி சப்போஸ் நாங்கள் அதை மிதிச்சிட்டா என்ன பண்ணுறது நாங்கள் இதனை பட்டுட்டா என்ன பண்ணுறதுனாக்கா கெடுவான் கேடு நினைப்பான் வேற என்ன நினைப்பாங்க அதுதான் சொல்கிறேன்னே ஒன்று அவங்க வீட்டு வாசலில் போடுங்க நீங்கள் அந்த பக்கம் போகாத இருப்பீங்க எதிரிங்களோ துரோகிங்களோ விரோதிங்களோ அதுக்கப்புறம் கேட்டிங்களா அவங்கள ஹிம்சப்படுத்துருவோங்களோ தொல்லைப்படுத்துகிறவங்களோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா அவங்க வீட்டு உள்ளே கொண்டு போய் சேர்க்க முடியுதுனா சேர்த்துங்க குழந்தைங்க இருக்கக்கூடாது கர்ப்பமான பெண்கள் இருக்கக்கூடாது அந்த வீட்டில் வந்து ஆடி மாதமோ புரட்டாசி மாதமோ கார்த்திகை மாதத்துலேயோ சாமி கும்பிட்டுக்கிட்டு அவங்க வந்து காவடி எடுத்துன்னு போகிறவங்களவோ இல்லை நம்ம பெருமாளுக்கு வந்து அவங்க வந்து உண்ணாவிரதம் இருக்கிறவங்கள அதாவது உருப்பொழுது இருக்கிறவங்கள வீட்டுங்களை போய் போட்டு தொலை போகிறீங்க இருக்கிறத மொத்தம் தொடச்சின்னு போயிட்டு அதாவது ஏழரை சனி பிடிச்சா கூட ஏழரை வருஷம் தான் ஆனால் இதை நீங்கள் அந்த சாமிக்கு அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் ஐயப்ப மாலை போ அதாவது தர்மசாஸ்தான்னு சொல்லக்கூடிய அவருடைய கழுத்தில் மாலை போட்டுக்கிற வீட்டில் கார்த்திகை மாதத்தில் போய் போட்டுக்கிட்டு தொலை போகிறீங்க அவ்வளோதான் அவங்க கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ள அவங்க வீட்டில் போனமே போய்டும் புரியுதுங்களா பார்த்து உஷாராக பார்த்து செய்யுங்க கெட்டதை கேட்கறது தப்பு கிடையாது செஞ்சு முடிக்கிறது எவ்வளோ கஷ்டமான வச்சுருமா வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிட்டான் முன்னேற்றம் அடைஞ்சிட்டான்னு மற்றவங்கள சொல்கிறாங்களே அந்த முன்னேற்றம் அடையறத வந்து அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கொடுக்குறதே கிடையாது அதுக்காக இரவு பகல் பாராமல் அவங்க உழைச்சி கண்ணீர் வடித்து வேதனைப்பட்டு தோல்விக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக எவ்வளோ விழிப்புணர்வோடு இருந்து அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்றாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும் சொல்கிறவங்களுக்காக தெரியாது இந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி கோபத்தை கொஞ்சம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஆடி மாதமோ புரட்டாசி மாதமோ கார்த்திகை மாதமோ இந்த மாதத்துங்களை வந்து அவங்க குடும்பத்தில் சாமி கும்புறாங்கன்னு பாருங்கள் செஞ்சு கொடுக்குற உங்களுக்கும் தான் சொல்கிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செய்யவே மாட்டாங்க நான் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு ஊர்ஜிதமாக சொல்லுவாங்க அதுக்குன்னு சில விஷயத்துங்களை கொடுத்துருக்காங்க இவங்க செஞ்சாங்களா இல்லையான்றது கண்டுபிடிக்கிறதுக்கு புரியுதுங்களா அதுக்குன்னு சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு அதுக்கு வந்து அவங்க வந்தாங்கன்னாக்கா செஞ்சாங்களா இல்லையான்றது ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம் ஒன்றும் பயமெல்லாம் கிடையாது நீங்க என்ன பண்ணீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த மாசத்துல மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணும்போது உசாரா பார்த்து செய்யுங்க நீங்க மட்டும் இந்த ஆடி மாசத்துல இந்த சக்கரத்தை போட்டு காட்டியிருக்கிறீங்களே இது மட்டும் கரெக்டான்றது சில கேள்விகள் கேட்கலாம் தாராளமயிலும் சொல்ல நான் போட்டு காட்டுறது வேறு நீங்கள் செஞ்சு அதுலேருந்து வெற்றி பெறது வேறு அதை கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் வந்து என்ன நெருப்புன்னா சுடாது தேனுனால் இனிக்காதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து நான் போட்டு காட்டுறேன் நீங்கள் அதை பார்த்து செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை நான் ஆடி மாதத்தில் நான் யாருக்கும் அந்த வந்து வேலை செஞ்சு கொடுக்க மாட்டேன் புரட்டாசி மாதத்துலேயும் செய்ய மாட்டேன் ஆனால் கார்த்திகை மாதத்தில் மட்டும் செய்து ஒரு முறை மாட்டி ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு நாளைக்கு மேலே உடம்பு சரியாகப்படுத்து எனக்கு நல்லா தெரியும் அதனால்தான் ஏன் பெற்று இன்பத்தை வையகமே பெற வேண்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதாவது கெட்டதுங்களை வந்து நடக்கக்கூடிய நாட்கள் அதாவது செய்கிறது உடனுக்குன்னு இப்போ ரிட்டன் ஆகிறது வேலைங்க சக்தி வாழ்ந்த இந்த நாட்களில் வந்து நீங்கள் செய்து கொடுக்காதீங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துட்டு காவடி எடுக்கிறவங்களோ இல்லை வந்து பெருமாள் திருப்பதிக்கு வந்து அவங்க வந்து ஊர் பொழுது இருக்கிறவங்களோ இல்லைன்னு கேட்டால் கா கார்த்திகை மாதத்தில் கழுத்தில் வந்து தர்மசாஸ்திராக்காக வந்து அவங்க மாலை போட்டுக்கிட்டு இருக்கவங்களோ வீட்டில் போய் நீங்கள் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணிவிடுவீங்களா நான் சொன்னேன் அவங்க கோயில் போட்டதுக்குள்ளே எங்கள் வீட்டில் ஏன்னா ஒன்று செஞ்சவங்களுக்கும் சரி செய்கிறவங்களுக்கும் சரி ஏதாவது ஒன்று ஆகி போயிடும் புரியுதுங்களா அதை பார்த்து கோயம்புத்திரமாக செய்து கொடுங்க சரிங்க இது எப்படி செய்கிறது இதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்கிறேன் கட்டு உடைக்கிறதுக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்கிறேன் கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன் நல்லா கேட்டுக்குங்க எட்டு திசை கட்டுரைக்கும் மந்திரம் சரிங்களா பொறுமையாக சொல்கிறேன் கொஞ்சம் சிக்கனாக கூட பார்த்துக்குங்க அவங்களுக்கு வேகமூட சொல்லி கொடுத்துட்றான்னு ஓம் காளி திமிரி கபாலி நான்கு திசையும் என்னை என்னை நான்கு திசையும் எட்டு திக்கும் என்னை கண்டால் நடு நடுங்க கிழக்கே போட்ட காம கட்டும் மேற்கே போட்ட மோகன கட் மோக கட்டும் தெற்கே போட்ட தேக கட்டும் வடக்கே போட்ட வாய்சொல் கட்டும் உந்தன் உந்தன் பெயரை சொன்னால் உந்தன் பெயரை சொன்னால் அருத் உந்தன் பெயரை சொன்னால் போதும் உந்தன் பெயரை சொன்னால் போதும் எப்பமே இது சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது உந்தன் பெயரை சொன்னால் போதும் எட்டு திசையும் கட்டை அறுக்கும் எந்தன் தாயை நீயே ஓம் ஓம் சுவாக இதுதான் இதனுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை வந்து கொஞ்சம் வேகமா சொல்லிடுறேன் ஏன் கேட்டிங்களா நான் எப்பவுமே முதல்ல சொல்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கும் ஓம் காளி திமிரு கபாலி நான்கு திசையும் எட்டு திக்கும் உன்னை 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 கண்டால் நடுநடுங்கும் கிழக்கே போட்ட காமக்கட்டு மேற்கே போட்ட மோகக்கட்டு தெற்கே போட்ட தேகக்கட்டு வடக்கே போட்ட வா வடக்கே போட்ட வயசூல் கட்டு அதான் கேட்டிங்கன்னா அந்த கட்டுங்களை பொறுத்த வரைக்கும் இந்தந்த கட்டு போட்டிருப்பாங்க அதான் கேட்டிங்கன்னா தேகக்கட்டுன்னு கேட்டிங்கன்னாக்கா உடல் நோய் பிணி பீடைகளுக்காக போடப்பட்ட கட்டு காமக்கட்டுன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு வீட்டில் இருக்கிறவங்களை வந்து வசதிப்படுத்தி தவறான முறைவுக்காகவோ இல்லை காமன்றது வந்து அதுக்காக மட்டும் எனக்கு கிடையாது எல்லாத்துக்குமே செய்யலாம் மோகக்கட்டுன்றது வந்து கேட்டால் மட்டும் நினைக்கிறேன் மோகன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தர்கிட்ட வந்து எந்த பொருளும் வாங்குறது கூட அந்த மோகன் கட்டு போடலாம் சரிங்களா அந்த மாதிரி இருக்கும்போது வந்து வடக்கே போட்ட வாய் கட்டுன்னு போட்டு இப்போ சொல்லி சொல்லியிருக்கிறோம் இந்த வயசூல் கட்டுன்றது கேட்டிங்கனாக்கா உங்கள் வார்த்தை வந்து தவறி போகிறது உங்கள் வார்த்தை வந்து முன்ன மாதிரி என்னால் சொல்ல முடியல முன்ன மாதிரி என்னால் பேச முடியல முன்ன மாதிரி என்னால் வந்து இதுக்கு முன்னாடி செஞ்ச மாதிரி இப்போ இல்லைன்றீங்களா இதுக்கெல்லாம் வந்து இந்த கட்டு போட்டுக்குங்க அதாவது எட்டு திசை அதை கேட்டிங்கன்னாக்கா உந்தன் பேரை சொன்னால் போதும் எல்லா எல்லா இருந்தும் எல்லாம் திசையில் இருக்கக்கூடிய கட்டும் அறுப்படன்றது தான் இதனுடைய ரகசியமான விஷயம் இந்த விஷயத்த வந்து நீங்கள் சொல்லிவிட்டு தாராளமாக நீங்கள் இந்த கட்டுங்களை வந்து எலுமிச்சம்பாயத்தை வச்சு அறுத்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அறுத்து போடும்போது உச்சந்தலையிலேருந்து உள்ளாங்கால் வைக்காலத்துட்டு முதுகு தண்டு பக்கமாக அறுத்து அதை சுத்தமாக க்ளீன் பண்ணி செய்துக்குங்க வீடியோ வெநில அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நான் சொல்லிட்டு சட்டுன்னு முடிச்சு கொடுக்குறேன் அந்த வேலையாகவே நீங்கள் பார்த்து செய்து முடியுங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த சொல்கிறத விட செய்கிறது வச்சு இந்த சக்கரத்தை எப்படி போட்டிருக்குன்றதை மட்டும் பார்த்துக்குங்க அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இந்த இதில் எப்படி போட்டிருக்கோம் அந்த எல்மச்சின் பாயத்துல இந்த சக்கரத்தை உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன் அதான் கேட்டீங்களாக்கா முக்கோண சக்கரம் இது பாருங்க இதுதான் முக்கோண சக்கரம் இதுல சி என்ற எழுத்து மூணு பக்கமும் சோளம் சோளம் போட்டுட்டீங்களா இதுல வந்து கேட்டிங்களா இந்த பக்கம் வந்து யாருடைய பேரை எழுதணும்னு நினைக்கிறீங்களா அவங்களுடைய பேரை எழுதிக்குங்க அதாவது கட்டு அறுக்கறவங்க கட்டு அறுக்கிறவங்களுடைய பேர் இருக்கிறதா இல்லைன்னு கேட்டா யாருன்னு கேட்டிங்களா கட்டு அறுக்கிறவங்களுடைய பேர் அவங்க கேட்டாலும் நீங்கள் அறுத்து கொடுங்க இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா தான் செஞ்சுருப்பாங்க அவங்களும் சொல்லிவிடுவாங்க ஒரு இது அவங்களுடைய பேருங்களை வந்து நீங்கள் போட்டு தாராளமாக அதில் போட்டு தலையை இறக்கி நீங்கள் செஞ்சு கொடுங்க சரிங்களா அது மட்டும் செஞ்சு முடியுங்க அந்த சக்கரத்தை மாதிரி மருந்து சக்கரத்தை பார்த்துக்குங்க பார்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் பதினாறு எலுமிச்சி பழம் எட்டு முட்டை அப்படி இல்லைன்னு கேட்டிங்களேன்னாக்கா இருபத்தி ஏ இருபத்தி ஏழு எலுமிச்சி மழை வைக்கலாம் நாற்பத்தி எட்டு ஏழுமிச்சி மழை வைக்கலாம் உங்களுடைய வசதியை பொறுத்து தான் என்னால் முடிஞ்ச அதுக்கு நீங்கள் சிம்பிளாக வந்து கட்டு அறுக்கணும் அதுலேருந்து நிறைய பலன் கிடைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் பார்த்து செய்யுங்க செய்து கொடுத்தீங்களா உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் வந்து போனவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் கெட்டதும் சேர்த்துட்டு நல்ல பலன் எனக்கு வந்து கிடைக்கிறது பார்த்து கரெக்டாக அறுத்து விடுங்க அதுக்குண்டான பலன் வந்து வந்து போனவங்க மன திருப்திக்காக தானே ஆகணும் இங்கே பாருங்கள் நாலு சூளம் போட்டிருக்கேன் அதை கட்டிங்கன்னா நான் சக்கரத்தை போ நாலு ரெண்டு கூடை போட்டு அதில் நாலு சூளத்தை போட்டிருக்கேன் நடுவில் வந்து கட்டிங்கன்னா ஆகாய வட்டம் போட்டிருக்கேன் இந்த பக்க சூளத்தை வந்து நான் மஞ்சள் குங்குமம் போட்டு மறைச்சில்ல வெறும் சூளம் தான் அது இங்கே பார்த்தீங்கன்னா நங் நங் எழுத்துக்கள்னால பார்த்துங்க நங் நங் யங் எங் நசி மசி இது தான் இதனுடைய ரகசியமான எழுத்து அதான் கேட்டீங்களா பீஜம் பீஜ கோட்ஸும் எல்லாமே தான் இதில் ஓம் என்ற எழுத்து வராது நங் நங் அதுக்கப்புறம் யங் எங் அதுக்கப்புறம் நசி மசி இது தான் குள்ளே இருக்கிற விஷயமே இதை பார்த்து நீங்கள் செய்து தாராளமாக அவங்களுக்கு வந்து கட்டு அறுபட்டு அவங்க குடும்பத்தில் சுபட்சமும் நல்லது நடக்கபடியை நீங்கள் செய்து கொடுக்கலாம் செய்து கொடுங்க உங்களுக்குண்டான நல்லது நடக்கட்டும் நல்லபடியாக நடக்கட்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்